மனிதனுக்கு அடிக்கடி இருக்கிற இன்னொரு தொல்லை என்ன? வாயு தொல்லை. இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள் என்று சொல்வார்கள். இந்த வாயு தொல்லை நீங்குவதற்கு நிறைய வந்து டானிக்கை குடிச்சிட்டு இருக்கான். இந்த டானிக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டுனுடைய மூலக்கூறுகள் தான் செய்கிறாங்க. அந்த அளவிற்கு வந்து டானிக்கு வந்து பெருகி போயிடுச்சு. வாயு தொல்லை இருந்தது என்றாலே செரிமான கோளாறு வந்துவிடும், மலச்சிக்கல் வந்துவிடும். அதனால் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரவே கூடாது. அந்த வாயு தொல்லை வராமல் இருப்பதற்கு எளிய நம்ம வீட்டு வைத்தியம் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட வைத்தியங்களை வரிசையாக சொல்கிறேன், ஒன்று ஒன்றா கேட்டுக்குங்க. எது உங்களுக்கு சாத்தியப்படுதோ அதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். சுக்கு இருக்கு இல்லையா, கொஞ்சம் சுக்கை இழைச்சி தேனில் வந்து போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், வாயு தொல்லை போய்விடும். சுக்கை வந்து கொஞ்சம் ப சுக்கு தூள் கூட எடுத்துக்கலாம். சுக்கு தூள் கால் ஸ்பூன் தேன் குழச்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வந்து சரியாக போயிடும். இஞ்சியை தோல் நீக்கிருங்க. தோல் நீக்கினதை கொஞ்சம் இந்த சைஸு விரல் எடை கொஞ்சோண்டு எடுத்து வாயில் வந்து அப்படியே அடக்கி வச்சுக்கோங்க. அந்த சாறு உள்ளே போக போக கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வந்து தானாக சரியாக போயிடும். இந்த வாயு தொல்லைக்காரர்களுக்கு நிறைய வயிறு உப்புசம் ஏற்படும். ஒரு தேக்கரண்டி இஞ்சி சாறில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு வேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்று உப்புசம் வந்து சரியாக போயிடும். வாயு தொல்லையினால் ஏற்படக்கூடிய வயிற்று உப்புசம் வந்து சரியாக போயிடும். இன்னொரு ஒரு பெரிய எளிமையான வைத்தியம், இந்த புதினா வந்து டெய்லி உபயோகிக்கலாம். அந்த கீரையை துவையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் வாயு தொல்லை இருப்பவர்கள் புதினா கீரையை நெய்யில் வதக்கிடணும். நெய்யில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வந்து சுத்தமாக சரியாயிரும். இன்னொரு முறை இருக்குங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் சுக்கை போட்டு கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு துண்டு சுக்கை போட்டு நல்லா வந்து கொதிக்க வைங்க. கால் லிட்டர் தண்ணியாக மாறட்டும். மாறின பிறகு அதில் தேனும் பாலும் ஊற்றி, இல்லை சர்க்கரையும் பாலும் ஊற்றி, ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று செய்யலாம், ஊற்றி குடிச்சு பாருங்கள், வாயு தொல்லை முழுமையாக சரியாகிவிடும். இந்த சூதக வாயு நிறைய பேர் இருக்கும். இந்த சூதக வாயுவுக்கு கருவேப்பிலை பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துங்க, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ரெண்டுத்தையும் கலந்துங்க. ரெண்டுத்தையும் கலந்துக்கிட்டு சாப்பிட்டு வாங்க, ரெண்டு வேளையில் சரியாக போயிடும். கருவேப்பிலை பொடி, சர்க்கரை, இவ்வளோதான். இது ஒரு ஸ்பூனு, அது ஒரு ஸ்பூனு, ரெண்டுத்தையும் கலந்து சாப்பிட்டா அந்த பிரச்சனை தீர்ந்து போயிட போகுது. வாயு தொல்லை இருப்பவர்களுக்கு நிறைய ஏப்பம் வரும். ஏப்பமும் வாயு தொல்லையும் சேர்ந்து வரும். அதற்கு ஒரு ஸ்பூன் சீரகம் சர்க்கரையை போட்டு கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி காய்ச்சி ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா இந்த ஏப்பம் ஓ ஓ இது மேல் வாயு அப்படியே வெளில வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி வாயு தொல்லை சரியாக போயிடும். ஒரு பத்து வெள்ளை பூண்டு எடுத்துங்க, பாலில் போட்டு வேக வைங்க, அப்படியே கடைஞ்சிக்கங்க, அப்படியே குழைச்சல் மாதிரி வரும். அதை சாப்பிட்டு வாங்களேன், ஏப்பம் சரியாகும், குடல் புழு சரியாகும், வாயு தொல்லை சரியாகும். இப்படி வாயு தொல்லைகளுக்கு பூண்டு இருந்தால் போதும், சீரகம் இருந்தால் போதும், இஞ்சி இருந்தால் போதும், சுக்கு இருந்தால் போதும், பால் இருந்தால் போதும், தேன் இருந்தால் போதும். இவையெல்லாம் வீட்டில் இருப்பவை.
வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருள்களை கொண்டு வாயு தொல்லைக்கு வைத்தியம் பார்த்து கொள்ள முடியும் என்கின்ற போது எதற்காக மருத்துவர்?